சற்று முன் கூட்டணியை அறிவித்தார் தவெக தலைவர் விஜய். அதிர்ச்சியில் தொண்டர்கள். தமிழக அரசியலில் திடீர் திருப்பம். தமிழ்நாட்டின் தேர்தல் களமானது 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி பரபரப்பாகவே நகர்ந்து கொண்டிருக்கிறது. அனைத்து கட்சியினரும் தேர்தல் பிரச்சாரம் மற்றும் கூட்டணி பேச்சுவார்த்தை என மும்முரமாக தேர்தல் களத்தில் இறங்கி பணியாற்றியும் வருகின்றனர். அந்த வகையில் ஒரு பக்கமோ முதல்வர் ஸ்டாலின் தனது கூட்டணியை பலமாக வைத்துக்கொண்டு திமுகவின் ஆட்சியை மீண்டும் நிலைநாட்டி விடலாம் என்ற எண்ணத்தில் செயல்பட்டு வர, மறுபக்கமோ இபிஎஸ் பாஜகவுடன் கூட்டணியை வைத்துக்கொண்டு அதிமுக ஆட்சியை நிலைநாட்ட பல திட்டங்களையும் தீட்டி வருகிறார். இவர்களுக்கு நடுவேதான் விஜயும் களத்தில் இறங்கியுள்ளதால் 2026 சட்டமன்ற தேர்தல் களம் பரபரப்பாகவே பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த சூழ்நிலையிலோ கரூர் துயரத்திற்கு பிறகு அதிமுக மற்றும் பாஜக உள்ளிட்ட கட்சிகள் தமிழக வெற்றிக் கழகம் கட்சிக்கு ஆதரவு தெரிவித்து வருவதால் என்டிஏ கூட்டணியில் விஜய் இணைய உள்ளதாகவும் கூறப்பட்டு வருகிறது. இன்னொரு பக்கமோ விஜயை என்டிஏ கூட்டணியில் இணைப்பது குறித்து கூட்டணி கட்சி தலைவர்களுடன் ஆலோசித்த பிறகு முடிவெடுக்கப்படும் என அமித்ஷாவும் தெரிவித்திருக்கிறாராம். தமிழகத்திலோ என்டிஏ கூட்டணியை விரிவுபடுத்த விரும்புவதாகவும் கூறியிருக்கிறார். இவ்வாறு அமித்ஷா பல இடங்களில் கூறியுள்ளது தற்போது விஜயுடனான கூட்டணியை உறுதி செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. அது மட்டுமில்லாமல் தமிழக அரசியலில் தற்போது மிக முக்கியமான விவாதமாக மாறியிருக்கிறது என்னவென்றால், நடிகரும் தமிழக வெற்றிக் கழக தலைவருமான விஜயின் அடுத்த அரசியல் நகர்வுதான். அதேபோல 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கும் நிலையில் திமுகவை எதிர்க்க வலுவான கூட்டணியை உருவாக்க எடப்பாடி பழனிசாமியும் தீவிரமாக முயன்று வருகிறார். அதிமுக கூட்டணியில் தற்போது பாஜக, தமிழ் மாநில காங்கிரஸ், புதிய நீதி கட்சி போன்ற சில கட்சிகள் மட்டுமே தான் இருக்கிறது. திமுக வலுவாக களத்தில் இருக்கும் நிலையில் பெரிய கூட்டணியை உருவாக்க வேண்டிய அவசியமும் அதிமுகவிற்கு ஏற்பட்டுள்ளது. அதனால்தான் தமிழக அரசியலில் புதிய சக்தியாக உருவெடுத்துள்ள தமிழக வெற்றிக் கழகத்தை கூட்டணிக்கு கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணத்தில் எடப்பாடி பழனிசாமியும் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதற்காக முன்னாள் அமைச்சர்களான ஆர்.பி. உதயகுமார் மற்றும் ராஜேந்திர பாலாஜி ஆகியோர் வெளிப்படையாகவே விஜயை கூட்டணிக்கு வர வேண்டும் என அழைத்தும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தரப்பில் எந்தவித பதிலும் இன்னும் வராமல் இருப்பது பெரும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. ஒரு பக்கம் பார்த்தால் திமுக கூட்டணி பலமாக இருக்கிறது. மற்றொரு பக்கம் பார்த்தால் எதிர்க்கட்சியாக இருக்கும் அதிமுகவிலிருந்து பல முக்கிய புள்ளிகளும் அதிமுக கட்சியை விட்டே வெளியே நின்று கொண்டிருப்பது தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது மட்டுமில்லாமல் அதிமுகவிற்கு பலவீனமாக இருந்து வருகிறது.
இதற்காக முன்னாள் அமைச்சர்களும் பலர் பேரும் கூடி அதாவது ஆலோசனை நடத்தி வருவதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலையில்தான் கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்திற்கு பிறகு அதிமுகவினர் விஜய்க்கு ஆதரவாக வெளிப்படையாகவே பேசியதும் குறிப்பிடத்தக்கது. ஒரு தலைவரும் தனது தொண்டன் உயிரிழக்க விரும்ப மாட்டார் என எடப்பாடி பழனிசாமி கூறியதோடு பல தொலைக்காட்சி விவாதங்களிலும் அதிமுக பேச்சாளர்கள் விஜய்க்கு ஆதரவாகவே பேசி வருவது தற்போது தமிழக அரசியலில் ஒரு சூழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் இதன் காரணத்தினால் விஜயின் கட்சியுடன் நெருக்கம் உருவாகும் என அதிமுக வட்டாரங்கள் எதிர்பார்த்து வருகின்றனர். ஆனாலோ சமீபத்தில் கூட விஜய் எந்தவித கூட்டணிக்கும் தயங்காமல் தனிப்பட்ட பாதையில் செல்ல முடிவு செய்துள்ளார் என்றும் கூறப்பட்டு வந்தது. குறிப்பாக பார்த்தால் கரூர் சம்பவத்தில் எவ்வளவோ ஆதரவாக பேசிய எடப்பாடிக்கு விஜய் எந்த பதிலும் அளிக்காதது அதிமுக தரப்பில் அதிருப்தியை தான் ஏற்படுத்தியிருக்கிறது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூட தனது பிரச்சார பயணத்தின் போது விஜய் எங்கள் கூட்டணியில் வருவார் என நம்பிக்கை தெரிவித்திருந்தார். ஆனால் அதற்கு பிறகு தமிழக வெற்றிக் கழகம் அந்த கூட்டத்தில் எங்கள் உறுப்பினர்கள் பங்கேற்கவில்லை என மறுப்பு தெரிவித்தது. இதுவே அதிமுக தரப்பில் சற்றே சங்கடத்தை ஏற்படுத்தியிருக்கலாம். அதே வேளையில் தேமுதிகவுடனான கூட்டணியும் இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. ஜனவரியில் நடைபெறவிருக்கும் தேமுதிக மாநாட்டிற்கு பிறகுதான் கூட்டணி குறித்த தீர்மானம் வெளிவரும் என்று பிரேமலதா விஜயகாந்தும் தெரிவித்திருக்கிறார். எனவே அதிமுக கூட்டணியின் எதிர்காலமும் விஜயின் அரசியல் முடிவும் தற்போது தமிழ்நாட்டில் பெரும் ஆர்வத்தை கிளப்பியிருக்கிறது. அரசியல் வல்லுநர்களின் கருத்துப்படி விஜய் தன்னை முதல்வர் வேட்பாளராக களமிறக்க திட்டமிட்டுள்ளதால் அதிமுக பாஜக கூட்டணிக்கு இணைந்தால் கொள்கை சுதந்திரம் இழக்கும் அபாயம் உருவாகும் என்பதால் அவர் தன்னிச்சையான பாதையில் பயணிக்க விரும்புகிறார் என்று அரசியல் வட்டாரத்தில் மூத்த தலைவர்கள் மத்தியில் பேச்சுக்கள் அடிபடுகிறது. இதன் காரணத்தினால் கரூர் சம்பவத்தில் ஆதரவாக இருந்தும் விஜய் கூட்டணிக்கு இணைவதற்கான சாத்தியம் குறைந்துள்ளதாகவும் அதிமுக தரப்பில் அதிருப்தி அதிகரித்து வருவதாகவும் அரசியல் வட்டாரங்களும் தெரிவிக்கின்றன. இந்த சூழ்நிலையிலோ தமிழக அரசியலில் தற்போது பல்வேறு திருப்பங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதாவது திமுக கூட்டணியில் ஆட்சியில் பங்கு, அதிக தொகுதிகள் என சச்சரவுகள் அதிகமாக நிலவுகிறது. பாமகவிலும் தந்தைக்கும் மகனுக்கும் தலைமை போட்டி நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணம்தான் இருக்கிறது. இந்த வரிசையில் தற்போது புதிதாக செங்கோட்டையன், டிடிவி தினகரன், சசிகலா, ஓபிஎஸ் நால்வரும் ஒரு கூட்டணியாக உருவெடுத்துள்ளனர். இந்த நிலையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய சசிகலாவோ இதற்கு மேல்தான் தற்போது நிறைய சர்ப்ரைஸ் இருக்கிறது என்றும் எங்களின் முடிவுகள் ஒவ்வொன்றாக அறிவிக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் தமிழகத்தில் மீண்டும் அம்மாவின் ஆட்சி நிலை நிறுத்தப்படும் என்று நால்வரும் தெரிவித்துள்ளனர். இந்த செய்தி அரசியல் களத்தில் பெரும் அதிருப்தியை ஏற்படுத்திய நிலையில் இவர்கள் நால்வரின் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்கும் என்பதும் ஆர்வத்தை தூண்டியிருக்கிறது. அதே சமயம் இந்த நால்வரும் ஒன்று கூடி தேர்தலை சந்தித்தால் அதாவது இவர்களுக்கு தகுந்த கூட்டணியையும் இவர் தேர்ந்தெடுத்துக் கொள்வார்கள் என்றும் இவர்களின் தொண்டர்கள் மத்தியில் பேச்சுக்கள் அடிபடுகிறது. இதன் ஒரு பகுதியாக இவர்கள் நால்வரும் தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி அமைக்கப் போவதாக தகவல்களும் பரவி வருகின்றன.
ஏற்கனவே டிடிவி தினகரனும் விஜயுடன் கூட்டணி வைக்கப்படும் என்று மறைமுகமாகவும் கூறியிருந்தார். மேலும் ஓபிஎஸ்ஸும் அரசியல் பரப்புரைக்கு தவெக கட்சிக்கு விதிக்கப்படும் விதிமுறைகள் அனாவசியமானது என்று கூறியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இதனைத் தொடர்ந்து செங்கோட்டையனும் சசிகலாவும் எந்த கருத்தும் தெரிவிக்காமல் இருந்த நிலையில் தற்போது சசிகலா கூறியுள்ள கருத்து விஜயுடனான நால்வரின் கூட்டணியாக இருக்கலாம் என்று பலரும் கூறி வருகின்றனர். இந்த சூழ்நிலையில்தான் டெல்லியிலிருந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு கண்டிஷன் விழுந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்துடன் இணக்கமாக செல்லும்படி எடப்பாடி பழனிசாமிக்கு டெல்லி பாஜக உத்தரவுகளை பிறப்பித்துள்ளதாக தகவல்கள் வருகின்றன. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியுடன் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தை தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைப்பது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தும்படி கேட்டுக் கொண்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. 2026 தேர்வு நடைபெறவுள்ள நிலையில் தற்போதோ விஜயுடன் கூட்டணி குறித்து பேச வேண்டும் என இபிஎஸ்ஐ அமித்ஷா கேட்டுக் கொண்டுள்ளாராம். இது தமிழக அரசியலில் ஒரு முக்கிய நகர்வாகவே பார்க்கப்படுகிறது. அதிமுக கட்சி வட்டாரங்கள் மூலம் கிடைத்த தகவலின்படி அமித்ஷா தனிப்பட்ட முறையில் இபிஎஸ்க்கு தொலைபேசி வாயிலாக அழைப்பு விடுத்துள்ளாராம். விஜயை என்டிஏ கூட்டணியில் சேர்ப்பது மிக முக்கியமான பணி என்று அமித்ஷா வலியுறுத்தியுள்ளதாகவே பாஜக வட்டாரங்களில் தகவல்கள் வெளிவந்துள்ளது. இதனைத் தொடர்ந்துதான் அதிமுகவில் அமித்ஷா மீண்டும் புயலை கிளப்பியுள்ளார் என்கிறார்கள். எடப்பாடியின் கண்ட்ரோலை தனது கையில் வைத்துக் கொள்ளும் விதமாக இவர்களை டெல்லி தான் இவர்களை மொத்தமாக களமிறக்கி விட்டதாகவும் கூறப்படுகிறது. அதோடு தமிழ்நாட்டில் பெரிய கூட்டணியை உருவாக்குங்கள், விஜய் உள்ளிட்டோர் வந்தால் அவர்களின் பேச்சை கேளுங்கள், அவர்களுக்கு இடம் கொடுங்கள், அவர்களுடன் இணக்கமாக செல்லுங்கள் என்று டெல்லி வட்டாரமானது எடப்பாடி பழனிசாமிக்கு உத்தரவிட்டதாகவே கூறப்படுகிறது. இதன் காரணத்தினால் அதிகபட்சமாக தற்போது இன்னும் ஒரு வாரங்களில் பாஜகவிற்கு விஜய் வந்துவிடுவார் என்று தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் மத்தியிலும் பேச்சுக்கள் அடிபடுகிறது. அது மட்டுமில்லாமல் இன்னும் ஒரு வார காலத்திற்குள் தவெக தலைவர் விஜய் அவர்கள் அதிமுகவின் பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமியுடன் பேச்சுவார்த்தை நடத்தி அதிமுகவுடனான கூட்டணியை அறிவிப்பார் என்றும் அவரது நெருங்கிய வட்டாரங்கள் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த தகவலானது அரசியல் திருப்பத்தையே ஏற்படுத்தும் என்றும் சொல்லப்படுகிறது.